திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
வரக்கூடிய மார்ச் 10ஆம் தேதி நாடாளுமன்றம் கூட இருக்கக்கூடிய நிலையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நாளை காலை 10 மணி அளவில் நடைபெற இருப்பதாக தற்பொழுது தகவல் என்பது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முரசொலி மாறன் அரங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய நடைபெற்று வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் விவாதிப்பது தொடர்பாக அவ்வப்போது ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல தமிழ்நாட்டில் தொகுதி மறுவரை தொடர்பாக ஏற்கனவே முதலமைச்சர் பல்வேறு கண்டனங்களை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாகவும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எவ்வாறு விவாதிக்கலாம் என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை காலை 10:30 மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முரசொலி மாறன் அரங்கில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.